உள்ள போங்க சார். போற அப்படியே அனுப்பிச்சுடுங்க.
வருண் ஏன் பின்னாடி போனா?
உள்ள போறவங்க
நான் எடுக்கல.
சொல்லுவோம்.
கரெக்டா ஓடும்போது
ஓரமாமா.
வருண் பின்னாடி வரானா? இதோ வரான் பாரு வருண். வருண் மூஞ்ச பாரு பிரியா, ஆட்டாதீங்க. பிரியா வீடியோ எடுத்துட்டு நான் எடுக்கல. எடுத்துட்டு தான் இருக்கேன். ஏய், காலைல வருணுக்கு பண்ண மாதிரி பண்ற போறியா? மறந்தே போயிட்டேன். எங்க ஜெயு? ஜெயு வருது பாரு.
வரும் வரும் வரும்.
கத்துறேன்ட்டு போன ஆட்டி விட்றாதீங்க. சூப்பர் சூப்பர், வந்துட்டாங்க. குமரேஷ்லாம் கட்டிக்கிட்டானா?
விட்டுப்பா, போன அப்படியே விட்டுப்பா.
ஆமா.
எப்பா அந்த வெளியே இடத்துல பாருப்பா, கோசாய் நிற்கிறாங்க பாருப்பா தம்பி.
ஏ வரப்போது ஜெயஸ்ரீ. அண்ணா நெக்ஸ்ட் ஜெயஸ்ரீ.
தள்ளி விடு. இல்ல போக சொல்லு.
ஐயோ, ஓம் சக்தி.
இந்த ஓங்கார பக்கத்துல இருக்கிறாங்க பாரு, அப்புறம் தள்ளி விடு. மெய்ப்பன் வாப்பா, மெய்ப்பன் வா.
அதோ வரா பாரு வருண் வரா. என்னடி வாய்ஸ்?
வருணுங்க.
எங்க தெரியும்? அதோ வந்துச்சு, அதோ வந்துச்சு, சாமி வந்துச்சு. அதை பிடிக்கிறதுக்கு ஆள்
முனியரசு நவீன்குமார வேகமா அனுப்பிச்சுடு.
வருணுங்க.
மழை வருது, மழை வருது.
வர வர, இரு இரு, வரும்போது சொல்றேன். அவங்க எவ்வளவு அழகா இருக்காங்க பாரு. அங்க பாரு, அவங்கள பாரு.
வந்தோடனே பக்தி பரவசமாயிடுவாங்க எல்லாரும்.
அப்பா ஓம் சக்தி.
அப்பா ஆப்போசிட்ல ஏன்பா போய் சாமி கும்பிட போறோம் அனுப்புறீங்க?
யார் மண்டையில
வருண் வர போறான்.
ஏன்பா வைக்கிறீங்க?
வருணு இது இல்ல, வருண் வர போறான்.
அதை அனுப்பிச்சு விடுப்பா, போலீஸ் போலீஸ் அனுப்பிச்சு விடு.
நெக்ஸ்ட் வருணு.
வாயை திறந்து வாயை திறந்து.